எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். ஏ அப்பா, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உன் டானிக்கை நீ கொண்டு போய் வீட்டுல கொடு. அதுல டானிக்கியா வருது, சொட்டு மருந்துல வருது.
நிறைய இருக்குமா?
டானிக்கா அந்த வேலைக்கு போனோம். அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அந்த வேலைக்கு போவோமா? சீனை தள்ளி விடாத, அவுத்தே விட்டுருன்று. எரிச்சலா இருக்குப்பா. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடா, ஏ ஓஞ்சு போனேனடா, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல நான் காஞ்சு போனேனடா, உன்னை காணாத பொழுதினிலே கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடா. வரதேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல, வரமோல நான் கிடைச்சா என்ன மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் வாக்குப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லறை போடு, என் கண்ணத்தை பறிக்க விடு, அடநிலையா தலை குலைச்சே அந்த நினைப்புல கைய பிசைஞ்சே கண்ணிமை
ஆத்தாடி.
வள வளக்கும் மாலையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவும் பொய்யும் இல்லை, என்ன உனதானே நினைச்சு ஆசை போடுது. நான் திருடி பழக்கமில்லை, ஆனா திருடனானே உன்னை பார்க்காத நேரமெல்லாம் நான் பார்த்து ரசிச்சேனடி. இது நிலையா தொடராம என்னை ஏத்துக்க வேணுமடி.
அடி கண்ணு
தம்பி ஆல் ரவுண்டு மொதல் ரவுண்டு முடிஞ்சுச்சு.
அக்கா சூப்பர்.
நான் எப்படா சூப்புனேன்? டேய் ஒழுக்கமாறுறா.
ஏய்
சூப்பர்னா சுருக்கமா சூப்பர்னு சொல்றா, அது என்ன சூன்னு இழுக்கிறிய? தம்பி இந்த முத ரவுண்டு முடிஞ்சிருச்சு. ஏன் ஏன்
நீ அடுத்த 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 ரவுண்டு போடுவோமா?
நீ முத ரவுண்டுக்கே தூங்கிருவிய முண்டை, அடுத்த ரவுண்டுக்கு உன்னை எங்கிட்ட எழுப்ப?
எப்ப எப்ப தூங்க?
என்ன எத்தனை ரவுண்டை நான் அங்க இருந்து பார்த்திருக்கேன்.
அப்ப உசு பண்ண நீ
உன்னை உசுப்பி மைத்த புடுங்கி நான் வேலை பார்க்க. ஏப்பா உனக்கு முதல் ரவுண்டு இப்படித்தான் முடியுமா?
கிழிச்சா இருக்கிறது.
ஏறினாகி ஏறின மாமா இழந்த பழ தொப்பு தாண்டா ஏறி பெட்டியை வித்துருவ பரவாயில்லையா?
உன்னைய ஏறி இன்னொரு வெட்டி வச்சிருக்கட்டி.
அப்ப நீ சாகிறதுக்கு தெரியும்.
ஏன் அவ்வளவு மோசமான நீ?
ஒண்ணு தண்ணியால கிடணும், இல்ல கண்ணியால கிடணும், இல்லாட்டி என் கிண்ணியால கிடணும். உனக்கு எது விருப்பம்?
உன் கிண்ணி உன் கிண்ணிதான் பழசா போச்சு.
தண்ணியா? நீ நினைக்கிற மாதிரி இல்ல தம்பி. கிண்ணியில தண்ணிய ஊத்துனீன்னா அப்புறம் அது இல்லாம போயிடும்.
சங்கு.
<laughs>
ஏறி நல்ல உழுப்பட்டுமா மாமா, சொட்ட உன் பழத்தை நான் முடிக்கட்டுமா?
வா வா.
சை. இந்த ரெண்டு பழமும் பூதி. நான் சகடையிலே புடிச்சிட்டேன் பூதி. எங்க எப்ப யூடியூப் வேற ஓடுதா? ஆமா, அங்க உட்கார்ந்துருக்கனா? எந்த வார்த்தையா இருந்தாலும் அந்த வார்த்தையை கட்டா. ஏறிதானாங்க ஏறிதாண்டா மாமா இழந்த பாறை தொப்புதாண்டா. ஏறிதானாங்க ஏறிதாண்டா மாமா இழந்த பாறை தொப்புதாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா பழத்தை நல்லா பொடி கேட்டுமா.
ஏறி நல்ல உழுப்பட்டுமா,
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா பழத்தை நல்லா.
ஏறி நல்ல உழுப்பட்டுமா, உன் பழத்தை நானு குடிக்கட்டுமா? ஆத்தாடி ஏறி நல்ல ஏறி எங்க போனா
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன நினைச்சு தலைமுழுகி
அடி ஒன்னா ஒரு வருஷமா என்ன நேற்று முழுகி.
பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே. பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான.
ஏய்
என்னப்பா எல்லாரும் நிறுத்திட்டீங்களே என்ன?
பிடிக்காது, பின்னாடி ஆடுறது முன்னாடி ஆடுறது.
எல்லா பக்கமும் ஆடணுங்கிறது தெரியணும்ல. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா.
ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா. வண்டி வந்துருச்சு.
மறுபடி போட்டு வந்துருச்சு. ஏத்து இறக்கு லெப்ட் சீ பிள்ளை முண்டுதுடா.
என்னையா என்னையா பிரச்சனை உனக்கு?
சோறு போட்டு வளர்க்குறீங்களா? நீங்க
தினமும் 2 பால் டாயில கொடுத்து வளர்க்குறேன்.
பால்ட்டாங்களா? உங்க மட்டும் இப்படி கிண்ணுன்னு நிக்குதேம்மா.
எனக்கு நிக்கிது, பெட்டிக்காரனுக்கெல்லாம் நிக்கவே மாட்டேங்குது.
நம்மகிட்ட
நீ தான் ஏற்பாடு பண்ணணும்.
நானே நிக்க வச்சுக்கிட்டு இருந்தா நீ என்ன மசுருக்கு தான் இருக்க?
இல்லம்மா, இப்படி நின்று வேலை வாக்குதே. மேலே ஏத்துனா மேலே இறக்குது, கீழே இறக்குனா கீழே இறக்குது.
உங்களுக்கெல்லாம்
ஆனா உன் ஜாம நான் சொல்லி கொடுத்தது பூரா செய்தேன்.
நம்மகிட்ட ஒண்ணு இருக்குமா, நின்று தொலைய மாட்டேங்குது.
அதனால கொடைக்கானல் போய் சும்மா வந்துட்டேன்.
நீ கை வேலை அதிகமா பாக்குறாதான் அது நிக்க மாட்டேங்குது. அந்த வேலையை குறை தாராளமா நிக்கும். அந்த வேலைக்கு போனோம். ஆல்ரவுண்டுக்காரர் அழகா இருக்காருல்லங்க, super, I love you too.
அந்த கிளம்பிட்டேன். விழுந்துறாதரா எந்திரிச்சு வர முடியாது.
பெட்டிக்காரனுக்கு உள்ள சாமான்லாம் எரியுமே, அதனால நம்மால கூப்பிட்டு வேலையை வாங்கணும். கூப்பிடுவோமா? கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது அவளே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே, உன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா, அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே, நீதானே பொஞ்சாதி நானே உன் சரிவாதி, நீதானே பொஞ்சாதி நானே உன் சரிவாதி, உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோடு ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா. கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். இது கண்கள் நனையும் பாடல், என் நெஞ்சில் உருகும் தேடல் எதுவோ. ஒத்த நொடி பார்வையில
உத்தனடி பார்வையிலே
என்ன கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே,
உத்தனடி பார்வையிலே கட்டி இழுத்தவரே.
உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணகுழி ஓரத்தில காதல் முத்தனைய தர உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக காத்திருக்கிறேன்டா. ஏ உணர்வு நீதான் வந்து சேர்ந்த நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன். ராமே சீதா போல என்ன நீங்க ஆண்டிடணும்.
உத்தரடி பார்வையில்
என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, உன் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, உன் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. ஆத்த மகனே ஆசாத்த மகனே, சொத்து சுகனி தாயாத்த மகனே, மாமே மகளே ஏ மாமே மகளே, மனசுக்குள் நீதாயே மாமே மகளே. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பு.
அந்த ஒண்ணுக்காரனுக்கு இந்த சான்ஸ் கிடைக்குது. வேலை செய்யாது அவனுக்கு.
வண்டர்ஃபுல்.